Hi friends, எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா Kerala style mutton liver pepper fry எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Kerala style mutton liver fry செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. இது மாதிரி ஈரல் ஒரு அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு மூணு டைம் வாஷ் பண்ணிட்டு குட்டி குட்டியாக இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு, பச்சை மிளகாய் ஒரு மூணு இது மாதிரி வந்து இடிகளில் இது மாதிரி இடித்து வச்சுருக்கேன். வரமிளகாய் ஒரு மூணு, அதை மிக்சியில் இது மாதிரி பொடி பண்ணி எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு எடுத்து இது மாதிரி இடிகளில் தட்டி எடுத்திருக்கேன். இது மாதிரி போடும்போது டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஆட்டு ஈரலை இந்த மாதிரி ஒரு பெரிய பவுலில் சேர்த்துடலாம். ஒரு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை table spoon table salt, garam masala ஒரு டேபிள் ஸ்பூனு, மிளகாய்த்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, வரமிளகாய் வந்து அரைச்சி வச்சிருந்தோம்ல அது மட்டும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணிலாம் இல்லாமல் நல்லா வடிகட்டி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மசாலாலாம் சேர்த்து பிசைஞ்சு பண்ணும் போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது ஒரு டேஸ்ட்டு தனி டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சோம்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். அது கொஞ்சம் நல்லா பொரியட்டுங்க. இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் வந்து இடிகளில் தட்டி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை இதில் சேர்த்துடலாம். நல்லா வதக்கிக்குவோம். இந்த மாதிரி இடிகளில் தட்டிட்டு பண்ணும்போது டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க.
வெங்காயம் ஓரளவுக்கு வந் வதங்கிருச்சு. இப்போ இதில் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது மாதிரி கொஞ்சம் நல்லா கிண்டி விடுங்க. கொஞ்சம் வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும், வெயிட் பண்ணுவோம். பாருங்க, இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு, வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் இந்த ஈரல்ல மசாலாலாம் சேர்த்து வச்சிருந்தோம்ல, அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது மாதிரி கிண்டி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி. இது ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க வேகறதுக்கு, சும்மா ஒரு அஞ்சே நிமிஷத்துலேயே வெந்துடும். இதில் ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இது மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, கறி முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்குவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும், வெயிட் பண்ணலாம். வாங்க வெந்துருச்சான்னு பார்ப்போம். பாருங்க, நல்லாவே வெந்துருச்சு. தண்ணி ஊத்துனதெல்லாம் நல்லா சுண்டிருச்சு. இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு பெப்பர் பொடி சேர்த்துடலாம். இதுக்கு பெப்பர் பொடி கொஞ்சம் அதிகமாகவே சேருங்க, அப்போதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பெப்பர் சேர்த்தா ரொம்ப காரம்லாம் கொடுக்காது. நல்லா இது மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஃபைனலாக கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். புதினா கொஞ்சமாக இது மாதிரி கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்குவோம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான Kerala style mutton liver fry ready ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, மட்டன் லிவர் பெப்பர் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். உங்கள் வீட்லையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Okay, bye friends.